வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அரசன் ஒருவன் இருந்தான். அந்த அரசன் எப்போதெல்லாம் தன்னுடைய குருவை சந்திக்க செல்கிறாரோ அப்போதெல்லாம் தன்னுடைய அரசை பற்றியும் தான் செய்கின்ற செயல்பாடுகளை குறித்தும் தான் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளை பற்றியும் பேசிக்கொண்டே இருப்பான். அவன் தான் பேசுவது அனைத்தும் சரியாகத்தான் இருக்கிறது என்பதை எப்பொழுதும் நினைத்து கொண்டே பேசுவான். ஒரு முறை அரசன் அந்த குருவிடம் கேட்டான், குருவே, ஆணவம் என்றால் என்ன? குரு கோபமடைந்தார். அது ஒரு முட்டாள்தனம். அது என்ன முட்டாள்தனமா என்று கோபத்தோடு அரசன் தன்னுடைய வாளை உருவினான். அப்போது அந்த குரு சொன்னார், பார்த்தாயா, ஆணவம் எவர் கொண்டிருக்கிறாரோ, கோபம் எவர் படுகிறாரோ அவர்தான் இத்தகைய செயல்களை செய்வார்கள். இதுதான் ஆணவத்தினுடைய வெளிப்பாடு என்று சொன்னார். அப்போதுதான் அந்த அரசனுக்கு தெரிய வந்தது, அந்த குருவோடு தான் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் தன்னை சார்ந்ததாக, தன்னுடைய வலிமை சார்ந்ததாக, தன்னுடைய நற்செயல்கள் சார்ந்ததாகவே முழுவதுமாக அடங்கி இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நேர்மையாளர் என்பவர் யார், பாவி என்பவர் யார்? நற்செய்தி வாசகத்தில் காண்பிக்கக்கூடிய இந்த பரிசேயர் தன்னை நேர்மையாளராக கருதி மற்ற மனிதர்களை காட்டிலும் தான் சிறந்தவன், நல்லவன், உண்மையுள்ளவன் என்பதை நிரூபிக்க ஆலயத்திற்கு வருகிறான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேர்மையாளர் அப்படின்னா யார் என்று பார்த்தால் விவிலியத்தில் பல மனிதர்கள் நேர்மையாளர்களாக காட்டப்படுகிறார்கள். இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தை புனித சூசையப்பர் நேர்மையாளர். இயேசுவினுடைய அடக்கத்திற்கு இயேசுவினுடைய உடலை பிலாத்துவிடம் அதிகாரத்தோடு பெறச் செல்லக்கூடிய யோசேப்பு ஒரு நேர்மையாளர். இல்லை, திருத்துதர் பணிகளில் வாசிக்கக்கூடிய அந்த கொர்நலேயு என்று சொல்லக்கூடிய நூற்றுவர் தலைவர் ஒரு நேர்மையாளர். இப்படி நேர்மையாளர்களை குறித்து விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த நேர்மையாளர்கள் கொண்டிருந்த நற்பண்புகள் என்ன? நேர்மையாளர்னா என்ன செய்வாங்க, எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயம் என்ன?
நேர்மையாளர்கள் ஒருபோதும் பெருமை பாராட்டுவது இல்லை. நேர்மையாளர்கள் ஒருபோதும் பெருமை பாராட்டுவது இல்லை. எனவேதான் பவுலடிகளார் சொல்வார், நான் பெருமை பாராட்ட விரும்பினால் என்னை படைத்த, இந்த உலகத்தை படைத்த கடவுளை குறித்து மட்டும்தான் பெருமை பாராட்டுவேன். அப்ப பெருமை பாராட்டுவது என்பது கடவுளுக்கு நிகரானது. கடவுளை குறித்தும் கடவுளுடைய வலிமையை குறித்தும் கடவுளுடைய நற்செயல்களை குறித்தும் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய நன்மைகளை குறித்து என்ன செய்யலாம்? நாம் கடவுளை பெருமையாக பேசலாம். ஆனால் நான் என்னை பற்றி ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? பெருமையாக பேசக்கூடாது. ஆனால் வீட்டில் சின்ன குழந்தைகளில் தொடங்கி வயசான பொக்கை வாயை கொண்ட தாத்தா வர எப்பொழுதும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நான் தான், நான் தான். ஸ்கூலில் யார் ஃபஸ்ட் ரேங்கு? நான் தான் ஃபஸ்ட் ரேங்கு. ஸ்கூலில் யார் நல்லா பேசுவா? நான் தான் பேசுவேன். ஸ்கூலில் யார் ஆ நல்லா சண்டை போடுவா? நான் தான் போடுவேன். இப்படி என்று குழந்தைகள்கிட்ட எதை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? நான் தான், நான் தான், நான் தான் சொல்லுவாங்க. அந்த நான் தான் எப்படி வருகிறது? அப்பா அம்மா சொல்கிறது இல்லையா? ஆ குடும்பத்தில் யார் உழைச்சி போடுறா? நான் தான் உழைச்சி போடுறேன். உங்களுக்கு யார் சமைச்சு போடுறா? நான் தான் சமைச்சு போடுறேன். அப்பா ஒரு பக்கம் நான் தான் சொல்ல, அம்மா ஒரு பக்கம் நான் தான் சொல்ல, கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளை என்ன சொல்லுது? அதுவும் நான் தான் இல்லையா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் நம்முடைய வாழ்நாட்களில் நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்களில் கூட நாம் நம்மை பற்றி பெருமையாக பேசிக்கொள்கிறோம். ஆனால் நேர்மையாளர்கள் ஒருபோதும் தங்களை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களை, இந்த நேர்மையாளர்கள் பிறருடைய அழிவில் ஒருபோதும் மகிழ்ச்சி உறுவதில்லை. பிறருடைய அழிவில் ஒருபோதும் மகிழ்ச்சி உறுவதில்லை. இப்போ ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆபிரகாம் சோதம் கொமோரா இந்த இரண்டு நகர்கள் அழிக்கப்படும் என்று கடவுள் சொன்னபோது அந்த அழிவில் ஆபிரகாம் மகிழ்ச்சி உறவில்லை. கடவுளிடம் என்ன செய்றாரு? பரிந்து பேசுகிறார். கடவுளே, அந்த ஊரில் ஒரு ஐம்பது பேர், நாற்பது பேர், முப்பது பேர், பத்து பேர், அஞ்சு பேர் நினைச்சாரு. உயிரினுடைய மாண்பை ஆபிரகாம் கணக்கில் கொண்டு கடவுளிடம் என்ன செய்றாரு? ஆ, பரிந்து பேசுகிறார். அப்போ நேர்மையாளர்கள் யாரும் பிறருடைய அழிவில் மகிழ்வது இல்லை. அப்போ நம்மோடு உடன் வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒருவர் மற்றவருடைய அழிவில் மகிழ்ச்சி உறுகிறார்கள் என்று சொன்னால், பிறருடைய வீழ்ச்சியில் மகிழ்ச்சி உறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் நேர்மையாளர்களா அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம்? ஆ சிந்தித்து பார்க்கலாம். மூன்றாவதாக, நேர்மையாளர்கள் பிறருடைய துன்பத்தில் உடன் இருப்பார்கள். கைவிட்டு என்ன செய்ய மாட்டாங்க? ஓடி செல்ல மாட்டார்கள். ஆபத்து வருகிற போது அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அவர்களை பாதுகாப்பார்கள். என் அன்புக்குரியவர்களே, புனித சூசையப்பர் இருக்கிறார். அன்னை மரியாள் தூய ஆவியினால் கருத்தரிக்கிறார். அந்த செய்தியை கேட்டதும் இவர் அவருடைய துன்பத்தை வரவழைக்க வேண்டும், மற்றவர்களிடம் சொல்லி அன்னை மரியாளுடைய இந்த நிலையை இகழ்ச்சிக்குரியதாக மாற்ற வேண்டும் என்று புனித சூசையப்பர் என்ன செய்யல, ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. மாறாக கடவுளுடைய கட்டளைக்கு ஏற்ப அன்னை மரியாவை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அப்போ நேர்மையாளர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பிறருடைய துன்பத்தில் என்ன செய்வாங்க, தோள் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் நம்ம வாழக்கூடிய சமுதாயத்தில் பிறருக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் தான் என்ன செய்கிறோம், நிறையா பார்க்கிறோம். போகும்போதே அப்படியே பார்ப்போம், முன்னால் போய்கிட்டு இருக்கவன் நம்முடைய எதிரியாக இருந்துச்சு அப்படின்னா போகிற போக்கில் கீழே விழுந்துட மாட்டானா, வண்டியில் மோதிட மாட்டானா, அல்ல அந்த கிணறுக்கு கிணத்துல போய் ஆ வழி தவறி பேசிக்கிட்டே விழுந்துட மாட்டானா, அப்படி என்று பிறருடைய துன்பத்தை நாம் என்ன செய்வோம், ஆ வேடிக்கை பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் நேர்மையாளர்கள் பிறருடைய துன்பத்தில் மகிழ்ச்சி உறுவோரும் அல்ல, பிறருடைய துன்பத்தை பார்த்து ஆ கண்டுகொள்ளாதவரும் அல்ல. மூன்றாவதாக, நேர்மையாளர்கள் ஒருபோதும் வார்த்தைகளை அடுக்கி கொண்டு போவதில்லை, வாதாடுவது இல்லை. நூற்றுவர் தலைவர் அன்புக்குரியவர்களை இயேசுவை பார்த்து, இயேசுவினுடைய அந்த தம்முடைய நூற்றுவர் தலைவர் ஒருவர் கொர்நேலியு பேதுருவை அழைக்க வருகிற போது கடவுளுடைய காட்சியை கண்டதாகவும் எங்களுடைய குடும்பத்திற்கு நீர் வர வேண்டும் என்று என்ன செய்றாரு, அழைக்கிறார். அழைப்பை பெற்று என்ன செய்றாரு, ஆ பேதுரு கொர்நேலியுனுடைய இல்லத்திற்கு செல்கிறார். இந்த கொர்நேலியு நிறையா என்ன செய்யல, பேதுருவிட்ட பேசலை, நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் அந்த ஊரில் நல்லவன், நான் தான் யோக்கியன் அப்படின்னு நினைச்சல, ஒரு வார்த்தை பேசலை. ஆனால் கடவுளுடைய காட்சியை மட்டும் என்ன செய்றாரு, சொல்கிறார். உம்மிடம் கடவுள் என்னை அனுப்பினார், நீர் என்னுடைய வீட்டிற்கு வந்து எங்கள் மீது கைகளை வைத்து ஜெபிக்க வேண்டும் என்று மட்டும் கேட்டார். அப்போ வார்த்தைகளை அடுக்கி கொண்டு செல்பவர்கள் யாரு, நேர்மையாளர்கள் அல்ல. ஆனால் அன்புக்குரியவர்களை, இந்த பரிசேயர், இன்றைக்கு வரக்கூடிய இந்த நற்செய்தியில் இயேசு சுட்டி காட்டக்கூடிய பரிசேயர் எப்பேற்பட்ட பண்புகளை கொண்டிருக்கிறார், ஏன் பரிசேயர்களை இயேசு என்ன செய்கிறாரு, சாடுகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த பரிசேயர்கள் என்று சொல்லக்கூடியவங்க அடையாளத்தை கேட்டு இயேசுவை சோதிக்கக்கூடியவர்கள். மத்தேயு நற்செய்தி பனிரெண்டு முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம். மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் காட்ட வேண்டும், பாவத்தை மன்னிப்பதற்கு நீர் உண்மையாகவே இறைமகன் என்று நாங்கள் அறிந்து கொள்வதற்கு நீர் ஒரு அடையாளத்தை காட்டும் என்று சொல்லி இயேசுவை சோதிக்கிறார்கள். அப்ப சோதிப்பவர்கள் பரிசேயர்கள். இரண்டாவது, பரிசேயர்கள் அன்புக்குரியவர்களை சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தையில பார்க்கிறோம். பரிசேயர்கள் போய் எப்படி இயேசுவை பேச்சில் சிக்க வைக்கலாம் ஆ அப்படிலாம் என்ன செய்கிறாங்க, பிளான் பண்ணிட்டு வராங்க. இந்த கேள்வியை கேட்டால் இயேசுவால் தப்பிக்க முடியுமா? நாணயத்தை காட்டி இது கடவுளுக்கு கொடுக்க வேண்டுமா இல்லை அரசருக்கு கொடுக்க வேண்டுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இயேசுவை பேச்சில் சிக்க வைக்கலாம் என்று அவர்கள் பலவிதமான முடிவுகளை எடுக்கிறார்கள். அப்போ பரிசேயர்கள் என்று சொன்னாலே அவர்கள் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயர்களை பார்த்து இவ்வாறு சொல்வார். மத்தேயு ஐந்து இருபதாவது அதிகாரத்தில் சொல்வார், மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோருடைய நெறியை விட உங்களுடைய நெறி சிறந்ததாக இருக்கட்டும். மேலும் மத்தேயு பதினாறு பதினொன்றில் சொல்வார், பரிசேயர் சதுசேயர் புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்வார். இந்த பரிசேயர்களை பார்த்துதான் திருமுழுக்கு யோவான் என்ன சொல்வார்? விரியன் பாம்பு குட்டிகளை என்று சொல்வார். மரத்தின் மீது ஆ கோடாரி வைத்தாயிற்று, எனவே மனம் மாறுங்கள் என்று சொல்வார். அப்போ இந்த பரிசேயத்தனம், பரிசேயர்கள் என்று சொல்வது எப்படிப்பட்டதுன்னா, அன்புக்குரியவர்களை, பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடியவர்கள், பிறரை அவமதிப்பு செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு துன்பத்தை வரவழைக்கக்கூடியவர்கள். எனவேதான் கோவிலுக்கு சென்ற பரிசேயன் அன்புக்குரியவர்களை இவ்வாறு நன்றி சொல்கிறான். ஜபத்தில் மிக மிக உன்னதமான ஜபம் எதுன்னு சொன்னால் நன்றி சொல்வது தான். ஆனால் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் கொள்ளையரை போலவோ நேர்மையற்றவர் போலவோ விபச்சாரர் போலவோ இந்த வரி தண்டுவோனை போலவோ இல்லாதது குறித்து நான் நன்றி சொல்கிறேன். இது எப்படிப்பட்ட ஆ நன்றின்னு பாடுங்க. முழுக்க முழுக்க நான் நல்லவன், நான் நேர்மையாளவன், இந்த கொள்ளையர் மாதிரி இல்லை, இந்த விபச்சாரர் மாதிரி இல்லை, நேர்மையற்றவர் மாதிரி இல்லை, நான் உத்தமன், நான் தான் நல்லவன் அப்படின்னு நினச்சிக்கிறான். சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்கிறான். ஆனால் நன்றியினுடைய வெளிப்பாடு என்னது என்று சொன்னால், கடவுளே நீர் என்னை வழிநடத்துவதற்கு நன்றி, கடவுளே எனக்கு இந்த உலகத்தை கொடுத்து என்னுடைய உதவிக்கு தேவையான எல்லா விதமான படைப்புகளையும் கொடுத்ததற்காக நன்றி, பெற்றோரை கொடுத்ததற்காக நன்றி, உடன்பிறப்புகளை கொடுத்ததற்காக நன்றி, கல்வியை கொடுத்ததற்காக நன்றி, ஆ நல்ல வேலைகளை கொடுத்ததற்காக நன்றி, எழுந்து நடப்பதற்கு திடகாத்திரத்தை கொடுப்பதற்காக நன்றி. இப்படிலாம் சொல்றது தான் முதன்மையான ஜெபமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பரிசேயர் என்ன சொல்றான்? ஒருவரை அவமானப்படுத்தி இகழ்ச்சிப்படுத்தி தன்னை என்ன செய்கிறான்? பெருமைப்படுத்த நினைக்கிறான். அது முதன்மையான ஜெபமும் அல்ல, கடவுளுக்கேற்ற நன்றியும் அல்ல. அன்புக்குரியவர்களே, இரண்டாவது பார்க்கிறோம், வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். இது வந்து யூத மரபு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. ஒரு முறை இருக்க வேண்டும். ஆனால் இவன் என்ன செய்றான்? நான் ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை வாரத்தில் நோன்பு இருக்கிறேன். அன்புக்குரியவர்களை, நோன்பு என்று சொல்கிற போது, தான் நோன்பு இருக்கிற போது அது என்னுடைய உடலுக்கு என்ன செய்கிறது? ஒரு வலிமையாக மாறுகிறது. என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கசடுகள் எல்லாம் நான் சாப்பிடாமல் இருக்கும்போது அது என்ன செய்கிறது? கரைந்து ஆற்றலாக மாறி நல்லதாகவும் போகும், கெட்டதாகவும் என்ன செய்கிறது? மாறி விடுகிறது. அப்போ நோன்பு என்பது தன்னிலையில் ஒரு மனிதருக்கு உதவியாக மட்டுமே இருக்க முடியும். ஆனால் இந்த நோன்பில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் நோன்பு இருக்கோம்னா இன்னைக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு அந்த சாப்பாடை விட்டு ஒருத்தல் செய்கிறேன் என்று சொன்னால் இல்லாதவங்களுக்கு என்ன செய்யணும்? அதை தர்மமாக கொடுக்க வேண்டும். இல்லை ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான நோன்பாக இருக்க முடியும் என்று சொல்கிறார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, வருவாயில் பத்தில் ஒரு பங்கு என்ன செய்கிறேன்? கடவுளுக்கு கொடுக்கிறேன். அதுவும் யூத மரபு சட்டத்தில் உள்ளது தான். நம்ம வாழ்க்கையில் பார்க்கிற போது இந்த இயேசுவினுடைய மனநிலையை இதில் உண்டியல் காணிக்கைக்கு வரும்போது போடுவோம். எப்படின்னா, இயேசு அந்த வயசான ஒரு விதவையை பார்த்து சொல்வார், இப்போ போட்ட காணிக்கைகளிலே இந்த ஏழை கைம்பெண் போட்ட காணிக்கை தான் மிக மிக உன்னதமான கனி காணிக்கை. அன்புக்குரியவர்களே, அவள் தன்னிடம் இருப்பது எல்லாத்தையும் நெஞ்சா முந்தானியில் முடிச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்டாள். ஆனால் நாம் காணிக்கைகள் இடுகிற போது அப்படிதான் போடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களை, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கடவுள் நாம் நம்முடைய நேர்மையான உள்ளத்தை ஒப்பு கொடுக்க அழைக்கிறார். நம்முடைய பெருமைகளை அல்ல, நாம் பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகளை தம்பட்டம் அடித்து சொல்லிக் கொள்வதில் அல்ல, மாறாக அமைதியாக உண்மையோடு நேர்மையோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் மீ திருப்பாடலில் வாசிக்க கேட்பதைப் போல திருப்பாடல் தொண்ணூற்றி ரெண்டு பனிரெண்டு சொல்கிறது, நேர்மையாளர் பேரீச்சை மரம் போல செழித்து வழங்குவார்கள் என்று சொல்கிறது. அப்போ என்னுடைய செயல், என்னுடைய நல்ல குணங்கள், நல்ல செயல்பாடுகள் அனைத்தும் கடவுளுக்கும் பிறருக்கும் உரியதாக இருந்தது என்று சொன்னால் நம்ம எப்படி இருப்போம்? இந்த பேரீச்சம்பழத்தை போல, பேரீச்ச ம மரத்தை போல நாம் சிறந்து விளங்குவோம். சிந்தித்து பார்ப்போம், நாம் யாரை போல இருக்கிறோம்? நேர்மையாளர்கள் என்று நினைத்து கொண்டு நான் என்னை பற்றியே பெருமையாக பேசுகிறேனா? பிறரை இகழ்ந்து ஒதுக்குகிறேனா? பிறருடைய துன்பத்தில் நான் மகிழ்ச்சி உறுகிறேனா? அப்படின்னு சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய செயல்பாடுகளை மாற்றி அமைக்க வேண்டும். இப்படிலாம் செய்தோம் என்று சொன்னால் நானும் ஒரு பரிசேயன்தான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மகிழ்ச்சி உறுவது என்னுடைய தன்னலத்தில் அல்ல, பிறர் நலத்தில் கடவுள் மகிழ்ச்சி உறுகிறார். அந்த பிறர் நலத்தினுடைய அந்த காணிக்கை தான் கடவுளுக்கு உரிய உகந்த காணிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த தவ காலத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் அன்புக்குரியவர்களை என்னை மையப்படுத்தாமல் படைத்த கடவுளை மையப்படுத்துவோம்.
கடவுளுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நாம் என்ன செய்வோம்? அன்பு செய்வோம், அவர்களை நாம் மதிப்போம், அவர்களுக்கு நன்மைகள் செய்வோம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசி கொடுத்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.